அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூத இஸ்லாமிய மோதலுக்கான காரணம் என்ன? யூத இஸ்லாமியர்களுக்கு இடையேயான தொடர்பு என்ன? உலகின் பெரும் மதங்களாக கூறப்படக்கூடிய கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் என்ற இரு மதங்களும் யூத மதத்திலிருந்து கிளைத்தவைகளே என்று கூறப்படுகிறது. கிறிஸ்துவ மதத்திற்கும் சரி, இஸ்லாமிய மதத்திற்கும் சரி, யூத மதத்திற்கும் சரி தந்தை என்று போற்றப்படுபவர் Abraham என்பவரே ஆவார். இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், யூத மதம் இந்த மூன்று மதங்களுக்கான புனித நூல்களான கிறிஸ்துவ மதத்தின் புனித நூலான திருவிவிலியம், இஸ்லாமியர்களினுடைய புனித நூலான திருக்குரான், இந்த இரண்டிற்கும் அடிப்படை யூத மதத்தினுடைய தோராவே என்று கூறப்படுகிறது. இன்றைய ஈரான் ஈராக் பகுதியானது அக்காலத்தில் மெசபடோமியா என்று அழைக்கப்பட்டது. இப்பகுதியில் ஊர், நிஸ்பூர் போன்ற சிறிய அரசுகள் இருந்தது. இந்த அரசுகள் அனைத்தும் பாபிலோன் அரசிற்கு கட்டுப்பட்ட ஒரு அரசாக இருந்ததாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் வாழ்ந்த Abraham அவர்கள் அப்பகுதியில் நிலவிய பல தெய்வ வழிபாட்டு முறைக்கு எதிராக அங்கிருந்து கிளம்பினார். அவர் செல்லும் பொழுது அவரது மனைவியான சாராள் மற்றும் அவரது சகோதரனினுடைய மகனை கூட்டிக் கொண்டு அப்பகுதியை விட்டு கிளம்பினார். இவர் செல்லும் பொழுது அவருக்குரிய ஆட்டு மந்தைகளையும் ஓட்டிச் சென்றார். சாரா என்பவர் அபிரகாமினுடைய சகோதரி என்று கூறப்படுகிறது. அதாவது அவர்கள் அக்காலத்தில் சகோதரியை திருமணம் செய்து கொள்ளும் முறையில் இருந்துள்ளார்கள். எனவே சாராளை அவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்கள்
இன்றைய ஈராக் பகுதியிலிருந்து கிளம்பி ஈரான், துர்க்கி, சிரியா வழியாக Palestine த்தை அடைந்தார். சில காலம் அங்கு ஆடு மாடுகளை மேய்ச்சலில் விட்ட இவர் பின்பும் எகிப்து கிளம்பி அங்கிருந்து மீண்டும் Palestine தேசத்திற்கு வந்து தனது ஆட்டு மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்தார்.
Abraham அவர்களுக்கு எழுபத்தைந்து வயது வரையிலும் குழந்தை இல்லை. எனவே சாராளுக்கு தோழி பெண்ணாக இருந்த எகிப்திய அரசனால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட ஆகார் என்பவரை அபிரகாமுக்கு திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. ஆகாருக்கும் அபிரகாமுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. இக்குழந்தைக்கு பேர் இஸ்மாயில். இந்த இஸ்மாயில் வழியில் வந்தவர்கள்தான் இன்றைய இஸ்லாமியர்கள் என்று கூறப்படுகிறது.
ஆகார் கர்ப்பமாக இருந்தபோதே சாராளை அற்பமாக நினைத்ததால் சாராளுக்கும் ஆகாருக்கும் இடையே பிரச்சனை எழுந்தது. இதனால் கோபித்து கொண்டு ஆகார் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். வானவர் ஆகாருக்கு தோன்றி, உனது எஜமானியான சாராள் சொல்வதை கேட்டு நட, மீண்டும் வீட்டுக்கு செல் என்று அறிவுரை கூறி அனுப்பியதாக கூறப்படுகிறது.
நெடுநாளைக்கு பின்பு சாராளுக்கும் அபிரகாமுக்கும் இடையே ஒரு குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு ஈசாக் என பெயரிட்டார்கள். இதன் பின்பு சாராள் ஆகாரையும் அவளது மகனான இஸ்மவேலையும் அங்கிருந்து அனுப்ப திட்டம் தீட்டினாள். ஏனெனில் அபிரகாமினுடைய சொத்துக்களுக்கு தலைமை வாரிசு இஸ்மவேலாக இருக்கக்கூடாது, தனது மகனே இருக்க வேண்டும் என அவள் எண்ணினாள். எனவே அபிரகாமும் வேறு வழியின்றி ஆகாரையும் அவளது மகனான இஸ்மவேலையும் அங்கிருந்து அனுப்பிவிட்டார். ஆபிரகாம் இவர்களை மறுநாள் காலையிலேயே வீட்டை விட்டு கிளப்பி அனுப்பினார். அவ்வாறு அனுப்பும் பொழுது குடிக்க ஒரு துருத்தியில் தண்ணியையும் அப்பத்தையும் அவர்கள் பையில் வைத்து கொடுத்து அனுப்பினார். சாராலோ பையை தூக்கி எறிந்துவிட்டு துருத்தியில் இருந்த தண்ணியையும் கீழே ஊற்றிவிட்டு இஸ்மவேலை அனாந்தரத்தில் விட்டுவிட்டு அழுது புலம்பினாள். தண்ணீர் தாகத்தால் இஸ்மவேலும் கத்திக் கொண்டிருந்தான். மீண்டும் வானதூதர் ஆகாருக்கு தோன்றி, உன்னையும் உன் மகனையும் ஒரு பெரும் கூட்டமாக மாற்றுவேன், உன் மகனை ஒரு கூட்டத்தின் தலைவனாக மாற்றுவேன், நீ பயப்படாமல் இங்கிருந்து கிளம்பி தெற்கு நோக்கி செல் என்று கூறியதாகவும், இதன் பின்பு ஆகாரும் இஸ்மவேலும் இன்றைய சவுதி அரேபியா பகுதிக்கு வந்ததாகவும், அதாவது இன்றைய மெக்கா பகுதியில் குடியேறியதாகவும், அப்பகுதியில் கோத்ரா இன மக்கள் வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இங்கேயே இவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இஸ்மவேல் வேட்டையாடுவதில் வல்லவனாக இருந்தான்.
வேட்டையாடி கிடைப்பதை வைத்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அப்பகுதியில். இஸ்மவேலுக்கு திருமண வயது வந்தபோது எகிப்திய பெண்ணை திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது.
அன்றைய சவுதி அரேபியா பகுதியில் வாழ்ந்த கோத்ரா இன மக்களை நல்வழிப்படுத்தி அவர்களை ஒரு ஒருங்கிணைந்த சமூகமாக இஸ்மவேலே மாற்றினார் என்றும்,
அக்காலத்தில் அப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் வேட்டையாடிகளாகவும் மூர்க்க குணம் கொண்டவர்களாகவுமே வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் இயற்கை வழிபாட்டை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இஸ்லாமிய நூல்களில் இது பற்றிய குறிப்புகள் இல்லை. இவர்கள் அனைவருமே கட்டுக்கடங்காமல் சுற்றி திரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக இஸ்மவேலே மாற்றினார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது மெக்கா இருக்கக்கூடிய பகுதியில் அக்காலத்தில் ஒரு கிணறு இருந்ததாகவும், இந்த நீர்நிலையை நம்பித்தான் அப்பகுதியில் பல குடும்பங்கள் அக்காலத்தில் வசித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மெக்கா நகரம் இஸ்மவேல் காலத்திலேயே உருவானதாகவும், இஸ்மவேலின் வழிகாட்டுதலால் அப்பகுதி மக்கள் வாழ்ந்ததால் அந்த மக்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய மக்கள் என பெயர் வந்ததாகவும் இஸ்லாமிய நூல்களில் குறிப்புகள் உள்ளது. இஸ்மவேலின் வழிமரபில் வந்த இறுதி இறை தூதரே முகமது நபிகள் ஆவார். இவர்களால் உருவானதுதான் இஸ்லாமிய மதம் ஆகும்.
அப்பகுதியில் ஏற்கனவே வாழ்ந்தவர்கள் அனைவருமே ஜூடோயிசத்தை பின்பற்றியதாகவும் அவர்களது வழிபாட்டில் அறுபது சதவீதம் இன்றளவும் ஜூடோயிசம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்பு இஸ்மவேலால் உருவாக்கப்பட்டதுதான் இஸ்லாமிய மதம் என்றும், இதன் பின்பு இறுதி இறை தூதராக அறியப்படுகின்ற முகமது நபிகள் இஸ்லாமிய மதத்தை கட்டமைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று ஈசாக் வழியில் ஒரு வம்சம் உருவானது. ஈசாக்குக்கு இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். ஒருவன் ஏசா, மற்றொருவன் யாக்கோப்பு. யாக்கோப்பிற்கு பன்னெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். இந்த பன்னெண்டு பிள்ளைகள் தான் யூதர்களினுடைய பன்னெண்டு கோத்திரங்களாக அறியப்படுகிறார்கள். இந்த யூதர்களினுடைய பன்னெண்டு கோத்திரங்களும் எகிப்தில் பல நாள் அடிமைப்பட்டு கிடந்தது. பின்பு மோயிசன் அவர்களால் மீட்கப்பட்டு இன்றைய Palestine பகுதிக்கு கொண்டு வரப்பட்டதாகவும், இதன் பின்பு தாவீது, சாலமோன் அரசர்கள் உருவாகி யூதர்கள் செழிப்புற்று வாழ்ந்ததாகவும், இவர்கள் காலம் முடிந்த பின்பு யூதர்கள் அடிமைப்பட்டு இவர்களது வாழ்வில் மிகப்பெரிய கஷ்டங்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழிமரபில் யாசோப்பு குலத்தில் பிறந்தவர்தான் இயேசு கிறிஸ்து என்று கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்து மறைந்த பின்பு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியவர்கள் உருவாக்கிய மதம்தான் கிறிஸ்துவ மதம். இந்த கிறிஸ்துவ மதமும் யூத மதத்திலிருந்து உருவானதுதான். தற்பொழுதைய சூழலில் கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் என்ற இரு மதங்களும் யூத மதத்திலிருந்து கிளைத்தவைகள்தான். யூத மதத்தில் உள்ள புனித நூலான தோராவில் குறிப்பிடப்பட்டவைகள்தான் கிறிஸ்துவ மதத்தின் திருவிவிலியமான பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோன்று குரானிலும் இவையே தான் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுதான் கிறிஸ்துவர்கள், யூதர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு இடையேயான ஒற்றுமையாகும். நன்றி.